Praise the Lord. நீதிமொழிகள் பதிமூன்று இறை வார்த்தை இருபத்தி நான்கு. பிரம்பை கையாளாதவர் தம் மகனை நேசிக்காதவர், மகனை நேசிப்பவரோ அவனை தண்டிக்க தயங்க மாட்டார். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் உன்னதர் ஐயா, உறை விடுவித்தில் இருப்பவர் ஐயா, ஆட்டு குட்டியானவர் ஐயா, அடைக்கலமான தேவன் ஐயா, ஆவி உண்டு ஐயா, வசனம் உண்டு அப்பா, அன்றாடம் எங்களுக்கு வெற்றியும் உண்டு அப்பா. கர்த்தருக்குள் நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க எங்களோடு துணை செய்பவர் ஐயா நீ. ஒரு நாளும் நாங்கள் உம்மை தேடுகிறது வீணாகதென்ற நம்பிக்கை எங்களுக்கு கொடுக்கிறவர் ஐயா. அசையாமல் உறுதியோடு உம்மை பற்றி கொள்கிற ஆறுதலை தருகிற அன்பு தகப்பனையா உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்களை அழைத்திருக்கிறப்பா. அழைத்தவர் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாத தேவன். எங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிற அன்பு தகப்பனையா, அற்பமான எங்கள் தேவைகளை எல்லாம் நாங்கள் அப்பா ஒதுக்கி வாழ எங்களோடு நீ தங்க போகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. ஆற்றலால் அல்ல, சக்தியால் அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாமே கூடும். ஆம் தகப்பனே, இன்று கொடுத்த வார்த்தைக்கு நன்றி அப்பா. பிரம்பை கையாளாதவர் தன் மகனை நேசிக்காதவர், மகனை நேசிப்பவரோ அவனை தண்டிக்க தயங்க மாட்டார். அப்பா, நீர் எங்களை நேசிக்கிறவரப்பா. நொடி பொழுது கைவிட்டாலும் பேரிரக்கத்தால் தாங்குவீங்கப்பா. எங்களுக்கு துன்பம் வந்துருச்சு, துவண்டு போய் நாங்கள் கடவுளே இல்லை, நீ உயிரோடு இருக்கிற இல்லையான்று எத்தனையோ கேள்விகளும் இடத்துல கேட்கிறப்பா. ஆனால் நீர் எங்களை தண்டித்து திருத்துகிற அன்பு தகப்பன் ஆண்டவரே, அதை நாங்கள் உணராமல் அப்பாவை சபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாமே இந்த வாயால் உம்மை சபிக்கிறோம் ஆண்டவரே. அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை விடுதலை கொடுங்கப்பா. அப்பா, நீ பிரம்ப எடுத்து அப்பா உம்முடைய மகனை நேசிக்கிறனால அவனை தண்டிக்கிறீங்கப்பா, தண்டித்து திருத்துறீங்கப்பா. அதை புரிந்து கொண்டு நாங்கள் ஒவ்வொருவரும் வாழணும் ஆண்டவரே. எங்களுக்கு ஏற்படுகிற இன்னல்கள், கஷ்டங்கள் பா, எங்கள் பாடுகள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்து துவண்டு விழுந்து கொடுக்கிறப்பா. அந்த பாடுகளிலிருந்து நாங்கள் மீண்டும் எழுந்து உம்மை நோக்கி வர நீர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. அப்படியாய் நீ செய்ய போறதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுதப்பா தூக்கத்தை கொடுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானத்தை கொடுத்து, ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலும் அப்பா மகிழ்ச்சியை கொடுத்து நல்ல உறக்கத்தை கொடுங்கப்பா. விடுகின்ற காலை பொழுது ஆண்டவரே அப்பா, நாங்கள் எந்த காரியத்தை முயற்சி எடுக்கிறோமோ அதை நீ வெற்றியாய் வாய்க்க பண்ண போறதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த வேளையில எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.